om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்காக கொண்டு வந்த பணமூட்டையை தொட்டு விட்டாய் தானே? இந்த பணமூட்டையை தொட்ட உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு திகட்ட திகட்ட உனக்கான பண வரவை நான் உண்டாக்க போறேன். ஆமேன் செல்வமே. ரொம்ப நாளா நீ என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயங்களும் இதுவரை நடக்காம உனக்கு தவிப்பையும் துன்பத்தையும் கொடுத்த விஷயங்களையும் இப்போது நல்லபடியா நடத்தி முடிப்பதற்காகவே இந்த பணமூட்டையை உன்னிடம் கொடுக்க வந்தேன். இந்த நாள் கண்டிப்பா என் அருளால உனக்கு சிறப்பான நாளாக இருக்க போகுது. இதுவரை நீ இழந்ததையும் தவறவிட்டதையும் பெற்றுக்கொண்டு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பொன்னான மகிழ்ச்சியான ராஜயோக வாழ்க்கையை நீ வாழும்படியும் இந்த murugan செய்ய போறேன். நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் அழகாக்குறேன் என் செல்வமே. குதிரை இங்கிட்டும் அங்கிட்டும் பார்க்குது, கண் அலைப்பாயுதுன்றதுக்காக அதுக்கு கடிவாளம் போடுவது போல நீயும் உன் மனசுக்கு ஒரு கட்டுப்பாட்டை கடிவாளமாக போட்டுவை. எப்போதும் உன் மனசு இங்கும் அங்கும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு கவனம் சதறிக்கிட்டே இருக்கிறதால தானே உன் குறிக்கோளை உன் லட்சியத்தை அடைய முடியாமல் தவிக்கிறாய். எப்போதுமே வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் மனசுல ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை தாண்டி உன்னுடைய குறிக்கோளை அடைவதில் உறுதியாக இரு. உன் மனசுல நீ என்ன யோசிச்சாலும் அதை அனைத்தையும் நான் அறிவேன். இப்போது கூட உன் மனசுல ஒரு காரியத்தை நினைச்சு இது நடக்குமா முடியுமான்னு தானே சந்தேகப்படுற. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது எதுக்காக உனக்கு சந்தேகம் வருது? உனக்கு உற்ற துணையாக நான் இருப்பேன்னு நம்பு. நான் எப்போதும் உனக்கு வழிகாட்டி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் செஞ்சு தருவேன். என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் மனம் தளர வேண்டாம். நீ முயற்சி மட்டும் செஞ்சாலே போதும். உனக்கான முடிவை வெற்றியாக நான் உன் வாழ்க்கையில உறுதியாக தருவேன். அடுத்தடுத்து உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல நீ மிகப்பெரிய வெற்றியின் உச்சத்தை தொடப்போகிறாய் என் செல்வமே. இப்போ நீ மனசுல என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ அதை கூடிய சீக்கிரம் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். கண்ணின் மணி போல நான் உன்னை காப்பாற்றும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் எல்லா விதங்களிலும் நான் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன். என்னை மீறி உன் வாழ்க்கையில எந்த ஒரு தீங்கும் நெருங்க விட மாட்டேன். அதிக சிந்தனையும் குழப்பமும் உன் மனசுல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கு. ஒரே விஷயத்தை போட்டு மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு யோசிச்சு உனது திறமையையும் ஆற்றலையும் நீ இழக்கிறாய் என்பது உனக்கு புரியவில்லையா?
சும்மா ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது இது நல்லதா கெட்டதா, இது நன்மையா தீமையா, சாதகமா பாதகமானு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கு மேலே உன்னால் முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் அதை ஏன் பொறுப்பில் விட்டுட்டு உன் கடமையை மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். அதே போல நானே உன்னை வெற்றிகரமாக வழி நடத்திட்டு போவேன் என் செல்வமே. நீ எது வேணும்னு என்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்தாயோ அது அனைத்தையும் உனக்கு கொடுக்க நான் முடிவெடுத்துட்டேன். நான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிட மாட்டேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? மிகப்பெரிய மலை உச்சியின் மீது ஏற்றி வச்ச தீபம் போல உன் வாழ்க்கையை நான் ஒளிரச் செய்வேன். இந்த முருகனை வணங்க வணங்க சூரிய ஒளி பட்டவனே எப்படி பனிக்கட்டி பனித்துளி எல்லாம் விலகி ஓடுமோ அதே போல உன் துன்பங்கள் விலகி காணாமல் போக போகுது. உன் கர்ம வினைகள் யாவையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையில் வெற்றி பெறும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீ பொறுமையாக இருந்தாலே உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தையும் சரியான தருணத்தில் நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். என்கிட்ட வந்து கையேந்திர மனிதர்கள் யாரும் வேறு எந்த மனிதரிடமும் போய் கையேந்த வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா என்னிடம் வந்து கையேந்தி நிற்பவர்களை கைகளில் அள்ளி அள்ளி கொடுத்து அவர்களுக்கு தேவையானதை விட சிறப்பாக கொடுத்து அவர்களுக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிடுவேன். இப்போதும் அப்படிதான் உனக்கானதை மிக சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இனிமே இதன் மூலமா நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடந்து முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாக இருக்கும் இந்த முருகன் உன்னை கைவிட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீயும் என்னை விட்டா வேறு யாரிடம் போய் உன் கஷ்டத்தை சொல்லுவாய்? என்கிட்ட சொல்லு, அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்கிறேன். உன் வாழ்க்கைக்கு துணையாக உனக்கு ஆதரவாக இருக்கும் இந்த முருகன் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். உன் நல்ல மனசுக்கு நிச்சயம் நீ நல்லபடியா வாழும்படி நான் செய்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். துன்பம் வரும்போது அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம கூடிய சீக்கிரம் இது சரியாகுன்ற நம்பிக்கையோட அடுத்ததை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். இன்பம் வரும்போது மனசை அப்படியே சமநிலையில வச்சுக்கணும். எந்த விஷயத்திலும் உணர்ச்சி வசப்படாம அமைதியா இரு. உன்னுடைய ஐம்புலன்களும் மனசும் உன் கர்மா செயல்படுவதற்கு முக்கிய காரணமா இருக்கும். எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டில் வைக்க பழகிக்கிட்டினா எல்லாமே சரியாகிருமேன் செல்வமே.
உன் மனசுல நீ எந்த விஷயத்தை நினைச்சு காயப்பட்டிருக்க, கடந்த கால நினைவுகளை நினைச்சு எதற்காக வருத்தப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் மனசை கஷ்டப்படுத்தும் கடந்த கால நினைவுகளை முதல்ல மறந்து கடந்து வர தயாராகு. எந்த விஷயமும் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு பாடமாக மட்டும்தான் கொடுத்துருக்கனே தவிர எந்த அனுபவத்தின் மூலமாகவும் நீ கஷ்டப்பட நான் விட மாட்டேனேன் செல்வமே. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் மனசை உற்சாகமா வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இரு. தேவையில்லாத பழைய விஷயங்களை எல்லாம் ஞாபகப்படுத்தி யோசிச்சு யோசிச்சு உன் ஆற்றலை இழக்க வேண்டாம். இப்போ நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அந்த முயற்சியை மனசார செஞ்சுக்கிட்டு அதன் வெற்றியை என்கிட்ட ஒப்படைச்சிடு. அந்த வேலைகளை நீ சரியா சிறப்பா முயற்சியோட சிரத்தை எடுத்து செய்யும்போது கண்டிப்பா அனைத்தையும் வெற்றிகரமா நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். மற்றவங்க உன் மேல என்னதான் எதிர்மறை விஷயங்களை அள்ளி தெளித்தாலும் நீ எப்போதும் உறுதியாக இரு. எவ்வளவுதான் வெட்டினாலும் முருங்கை மரம் மறுபடியும் மறுபடியும் துளிர்த்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல நீயும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மீண்டும் துளிர்த்து புது ஆளாக புத்துணர்ச்சியோட வாழ தயாராகு. காத்து அடிக்கும் போதே அதில் இருக்கக்கூடிய தூற்றுகளை எல்லாம் எடுத்து விட வேண்டும். அதே போல உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயிச்சிடு. உனக்குள் இருந்து நான் எல்லா விஷயங்களிலும் சரியான முடிவை எடுக்க வைக்கிறேன். எந்த விஷயத்தையும் பாதியிலேயே முடியாதுன்னு கைவிட்டுறாதே. இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சினா வெற்றி மிக பெரிய அளவில் உன் வாழ்க்கையில வந்து சேருமேன் செல்வமே. உன்னுடைய தவறு சிறியதாக இருக்கும் போதே அதை திருத்திக்கோ. ஏன்னா அதுக்கப்புறம் அதை திருத்துற வாய்ப்பு கூட உனக்கு கிடைக்காம போகலாம். காலத்தோடு பயிர் செய்பவன் மட்டும்தான் புத்திசாலி. சரியான நேரங்காலம் இந்த காலத்துல இதை பயிர் செஞ்சா இந்த பொருள் விளையும்னு அந்த காலத்தோடு பயிர் செய்பவன் தான் உரிய காலத்தில் அதை அறுவடை செய்ய முடியும். அந்த காலம் போன பிறகு அந்த பருவத்துக்கு வராத பயிரை போட்டினா அது எந்த விளைச்சலையும் கொடுக்காது. அதே போல வயசு இருக்கும்போது, இளமை இருக்கும்போது, காலம் இருக்கும்போதே உன்னுடைய தவறுகளை சரி செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. நாளைக்கு நாளைக்குன்னு நீ தள்ளி போடக்கூடிய எந்த விஷயமும் கண்டிப்பா உனக்கு சுமையாகவும் பாரமாகவும் தான் மாறி போகும். அதனால எந்த விஷயத்தையும் நாளைக்குன்னு யோசிக்காம இன்னைக்கே செஞ்சு முடிச்சிடு. மடுவாக இருக்கும் சிறு விஷயத்தை மலையளவு பெருசா யோசிச்சு பயப்பட வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதை என்னிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு நீ நேர்த்தியா திறமையா வாழ ஆரம்பி. நீ எந்த விஷயத்தை நினைச்சு செயல்படுகிறாயோ அதை நல்லபடியாக உனக்கு நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை இல்லாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் செலவு செய். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானத்தை கொடு. இப்படிலாம் நீ நல்லது செய்வதன் மூலமா உன்னுடைய கஷ்டங்களும் கர்ம வினைகளும் படிப்படியாக குறையும்.
என் நாமத்தை சொல்லும் உனக்கு எல்லா வகையிலும் நிச்சயம் நான் உதவி செய்கிறேன். உன் தலைவிதி எப்படி இருந்தாலும் அதை மாற்றி எழுதும் வல்லமை கொண்ட இந்த murugan என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கெட்டுப்போக விட்டுற மாட்டேன் என் செல்வமே. உனக்கு நடக்க வேண்டிய தீங்கு, உனக்கு வர வேண்டிய கஷ்டம் ஒரு பகுதினா அதை தாண்டி பத்து மடங்கு நன்மைகளை நான் உனக்கு கொடுப்பேன். அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கிட்டு வாழ தயாராகு. உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். ஏன்னா எல்லாரும் உன்னை ஒரே மாதிரி நினைக்க மாட்டாங்க. சில பேர் நீ சொல்றத பாதி பொய் சொல்ற, தப்பா சொல்றன்னு நினச்சிக்கிட்டு உன்னையே கூட ஏளனமா ஏப்பாத்தி பேசலாம். தாங்க முடியாத துயரத்தில் இருக்கும் நீ எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லு. நீ சொல்லாமலே கூட அனைத்தையும் புரிந்து கொள்பவன் நான் மட்டும்தான். என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில அனைத்தையும் உன் வசமாக மாற்றி காட்டுறேன். நீ என்னிடம் முறையிட்டு அழுத விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் மனசை சாந்தமாக்குறேன். இனி அடுத்தடுத்து உனக்கு விடிவு காலம் பிறக்கும். உன் பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் என அனைத்தையும் நான் சரி செஞ்சு தரேன். நீலாம் எங்க வாழ போற, நீலாம் ஜெயிக்க மாட்ட, உனக்கு நல்லது நடக்காது, வெற்றி கிடைக்காதுன்னு யார் உனக்கு எதிராக சொன்னாலும் அந்த குரல்களின் ஓசைகளுக்கு உன் காதுகளில் இடம் கொடுக்காதே. அடுத்தவன் உன்னை எவ்வளவுதான் மட்டம் தட்டி பேசினாலும் அதை தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிச்சு வாழுவாய் என் செல்வமே. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீ வைராகியத்தோடு உன்னுடைய முயற்சியை விடாப்பிடியாக தொடர்ந்து செய். உன்னை பின்னுக்கு இழுக்கக்கூடிய சக்திகளுக்கெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டினா உன்னால முன்னால போக முடியாது. அடுத்தடுத்து முன்னால போறதுக்கும் முன்னேறுவதற்கும் நீ அடுத்தடுத்து வேலைகளை செய்ய பழகு. உன்னுடைய செயல்களை நீ சிறப்பாக நம்பிக்கையோடு செய்யும் போது எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதற்கான பதிலை, அதாவது உன் மனசுல இருக்க கேள்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் குழப்பங்களுக்குமான பதிலை இந்த murugan நான் கொடுக்கிறேன். நீ எந்த விஷயத்தையும் நினைச்சு கவலைப்படாம உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட சரணாகதி அடைச்சிரு. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த முருகனின் கைகளில் ஒப்படைச்சிட்டு பக்தியின் மூலம், ஆர்வத்தின் மூலம் உன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியதுதான். உனக்கு எது சரியா வரும்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு சரியானதையும் சிறப்பானதையும் நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். எனக்காக ஒரு சிறிய மலரை வைத்து வேண்டினாலும் நான் அந்த மலருக்கு பரி பலனாக, பரிசாக, பதிலாக உன் வாழ்க்கையை அழகான பூக்கள் நிறைந்த பூங்காவனமா மாத்திருவேன். அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடந்து எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி நீ செல்வ செழிப்போட சந்தோஷத்தோடு வாழும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே.
என் குழந்தையான நீ எதுக்காகவும் பயப்படாம யாமிருக்க பயமேங்கிற என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. வேல் ஏந்தி மயில் ஏறி இந்த வேலன் உனக்காக துணையாக இருக்கும்போது மனக்கவலை உனக்கெதற்கு? எந்த வகையிலும் நீ பயப்பட வேண்டாம். முட்டை முட்டை பஞ்சம் வந்தாலும் உன் பாரத்தை நான் ஏந்தி கொண்டு உன் வறுமையை போக்கி உன் வாழ்க்கையை சந்தோஷமா ஆக்கி தருவேன். எப்போதும் உன்னாலான உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இரு. நீ மனசார மனமுவந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, அடுத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கும்போது உன்னுடைய கருமை கருணைக்கும் உன்னுடைய நல்ல மனசுக்கும் ஏற்றாற் போல உனக்கான மிகப்பெரிய பரிசை, புதையலை, பொக்கிஷத்தை உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு எப்போது உதவி தேவைப்பட்டாலும் நான் உனக்காக ஓடி வந்து உதவி செய்வேன். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலின் மூலமாக உனக்காக அனைத்தும் பல மடங்காக வந்து சேரும். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எப்போதும் நல்லதையே நினச்சிக்கிட்டு நீ எதை பற்றி அதிகமாக தீவிரமாக யோசிக்கிறியோ அது அனைத்தையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையா, மகிழ்ச்சி வாழ்க்கையா, செல்வ வாழ்க்கையாக மாற்றி காட்டுவேன்.